கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று தவக்காலம் ஐந்தாம் வாரம் புதன்கிழமை. என்றென்றும் அவரை புகழ்ந்து போற்றுங்கள். நம் ஆண்டவரை நாம் எப்போதும் போற்ற வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், அவர் நம்மை மனிதராக படைத்திருக்கிறார். காரணம் என்னவென்று சொன்னால், அவர் நம்மை மனிதராக படைத்து நாம் வாழ்வதற்கு வேண்டிய வசதிகளையும் வாய்ப்புகளையும் நமக்கு வாரி வழங்கி கொண்டு இருக்கிறார். நமக்கு கஷ்டம் வரும்போதும் துன்பங்கள் சிலுவைகள் வருகின்ற போதும் நம்மை அவர் காக்கின்றவராகவும் இருக்கின்றார். நம்மோடு நடந்து வருபவராகவும் அவர் இருக்கின்றார். யார் மூலமாவது நமக்கு தன்னுடைய வார்த்தையை கொடுப்பவராகவும் இருக்கின்றார். இதை அறியாதவர்கள் துன்பத்தில் விழுகிறார்கள். இதை புரியாதவர்கள், புரிந்து விசுவசிக்காதவர்கள்தான் துன்பங்களை இன்று அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். நாம் விசுவாசத்தின் மக்கள். எனவே நாம் இதை அறிந்து புரிந்து ஏற்றுக்கொள்ளும் மக்களாக மாற வேண்டும். சீரிய நல்லுள்ளத்தோடு வார்த்தையை கேட்டு அதை காத்து மன உறுதியுடன் பலன் தருபவர் பேறு பெற்றோர் என்று சொல்லி இன்றைக்கு நம் ஆண்டவர் சொல்லி நிற்கின்றார். சீரிய நல்ல உள்ளம் நமக்கு வர வேண்டும் என்று சொன்னால் தெளிந்த பார்வை இருக்க வேண்டும், தெளிந்த விழிப்புணர்வு நமக்கு இருக்க வேண்டும். அப்போதுதான் இறைவனுடைய வார்த்தை உண்மையானது. அதற்கு நாம் வடிவம் கொடுக்க வேண்டும். அதற்கு வடிவம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் விசுவாசம் ஆழப்படுத்த வேண்டும். விசுவாசம் யாருக்கெல்லாம் ஆழப்படுத்தப்படவில்லையோ அவர்கள் எல்லோரும் இந்த மனசாட்சியோடு பேசுவார்கள். ஆனால் மனசாட்சிக்கு முரணாக அவர்கள் வாழ்வார்கள். மனசாட்சிக்கு முரணாக வாழுகின்றவர்கள் எல்லோரும் இறைவனுடைய வார்த்தையை உள்வாங்கவில்லை என்பதுதான் பொருள். மனசாட்சிக்கு முரணாக நடந்து கொள்ளுகின்ற எல்லோரும் உண்மையான விசுவாசிகளாக இருக்க முடியாது. உண்மையான விசுவாசிகளாக இருந்தால் மனசாட்சியோடு பேசி நம் ஆண்டவருடைய உள்ள நம் ஆண்டவருடைய வார்த்தைகளை உள்ளத்தில் இருப்பவர்களாக இருப்பார்கள். அதனால் தான் இயேசு அன்று அம்மக்களை பார்த்து சொன்னார், விசேஷ விதமாக யூதர்களை நோக்கி சொல்லுவார், என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் நீங்கள் என்னுடைய சீடர்களாக இருப்பீர்கள் என்று சொல்லுவார். அவர் உண்மைக்கு சாட்சி பகர்ந்தவர், உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்று சொல்லி அவர்களுக்கு சொல்லுவார். இந்த யூதர்கள் அக்காலத்தில் தென்பட்டார்கள். எனவேதான் அவர்களை இவர் கடிந்து கொள்ளுகின்றார். நீங்கள் இந்த யூதர்களைப் போல இருக்கக்கூடாது என்று சொல்லி நம்மை பார்த்து சொல்லுகிறார். நம்மை பார்த்து அவர் சொல்லுகின்ற போது ஒரு முக்கியமான விடத்தை இங்கே வலியுறுத்துகிறார். என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கேட்கிறீர்கள், கடைபிடிக்கிறீர்கள். ஆனால் உண்மையில் நீங்கள் சீடர்களாய் இருக்க வேண்டும் என்றால் தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் என்கிறார். உண்மையான சீடர்களாக இருந்தால் தொடர்ந்து நாம் பிறந்ததிலிருந்து சாகும் வரைக்கும் கடைபிடிக்க வேண்டும், உண்மையாக பின்பற்ற வேண்டும், உண்மையாக வாழ வேண்டும். அதை பார்ப்பவர்கள்தான் நம்மை பார்த்து நல்ல மனிதர்கள் அல்லது இவர்கள் உண்மையான கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுவார்கள். நம் ஆண்டவரும் நம்மை பார்த்து நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே, என்னுடைய விருந்தில் நீ பங்கெடுப்பாய் என்று சொல்லி நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே நாம் தேர்ந்து தெளிவோம், ஆக்கப்பூர்வமான தீர்மானங்களை எப்போதும் எடுப்போம், உறுதியான செயல்களுக்கு வடிவங்களை கொடுப்போம். இவை நம்மை வாழ வைக்கும். நம்பிக்கையின் பயணிகளாக நாம் மாறுவோம், மற்றவர்களையும் நாம் மாற்றுவோம். அதற்கு நம் வாழ்வு அடையாளமாக அமையட்டும். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இறைவனின் ஆசீர்வாதங்களை அள்ளித் தருகிற நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.